Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாரும் ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு ரொம்ப நல்ல முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவலும் நிறைய ஆண்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான பதிவாக தான் இது இருக்கும். எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் துணையும் இல்லாமல் நீண்ட நேரம் இல்லறம் வைத்து கொள்வதற்கு உண்டான எளிமையான மருத்துவத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். யாராருக்கெல்லாம் இந்த இல்லற நேரம் அதிகமாக வேணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு இது ரிசல்ட்டு கொடுக்கும். அது இந்த இல்லறத்தை பற்றி நாம் லைனாக பேசிகிட்டு இருக்கும்போது இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எவ்வளவு நேரம் இல்லறம் வைத்து கொண்டால் அது திருப்திகரமான இல்லறமாக பார்க்கப்படும்? இந்த கேள்வி எல்லாரோட மனதிலுமே இருக்கு. அறிவியல் படி ஒரு ஆண் ஒரு பெண் இணைவு என்பது 4லிருந்து 7 நிமிடங்கள். எவ்வளோங்க? 4ல இருந்து 7 நிமிஷம் உங்களால் ஈடுபட முடிந்தது. அதாவது உறுப்பை பயன்படுத்தி இந்த உட்புகுதல், குழந்தை பிறக்கிறதுக்கான ப்ராசஸ், இந்த ரெண்டு உறுப்புகளும் இணைதல், அந்த ஒரு விஷயம் 4லிருந்து 7 நிமிடங்கள், அதிகபட்சமாக 9 நிமிடங்கள். நான் சொல்ல போனால் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள உங்களால் ஒரு இல்லறத்தை நடத்த முடிகிறது அப்படின்னு சொன்னால் அதுவே திருப்திகரமான இல்லறமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அதுவே போதுமான இல்லறமாகவும் பார்க்கப்படுகிறது. இதில் இந்த உச்சத்தை அடையக்கூடிய நேரத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக கால்குலேட் பண்ணிக்கணும். எப்படின்னா, ஆண் என்பவன் சீக்கிரமாக உச்சத்தை அடைந்து விடுவான். பெண் என்பவள் சீக்கிரமாக உச்சத்தை அடைய மாட்டாள். ஆணுக்கு உச்சத்தை அடையும் நேரம் மிக மிக குறைவுன்னு சொல்ல போனால் ஒரு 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 5 நிமிஷத்துக்குள்ளேயே ஆணால உச்சத்தை அடைய முடியும். ஆனால் ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க திட்டத்தட்ட 14 நிமிடங்கள் தேவைப்படுது. 14 மினிட்ஸ் அப்படின்னுட்டு ஒரு இது இருக்குது. இதுக்கு முன்னாடியும் சில பேருக்கு உச்சம் அடைஞ்சிடும். இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவும் ஆகலாம், ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் அதிகமாகவும் ஆகலாம். இது வந்து depend for your body. So நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால், முத 10 நிமிஷம் பெண்களை கிளர்ச்சி அடைய வைக்கணும். ஃபோர் பிளே அப்படின்னுட்டு இதை ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இப்போ கணவன் மனைவி உறவில் முதல் 10 நிமிடம் ஃபோர் பிளே, புற விளையாட்டுன்னு சொல்றது. உறவுக்கு முந்தைய நிலை புற விளையாட்டு, ஃபோர் பிளே என்று சொல்லுவோம். ஃபோர் பிளேனா என்னங்க? கொஞ்சுதல், முத்தமிடுதல், காதலை பரிமாறிக்கிறது, கட்டி அணைத்து, இந்த மாதிரியான விஷயங்கள். இதை செய்து அந்த பெண்ணை கிளர்ச்சியடைய வைத்து பிறகு ஒரு 5 நிமிஷம் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டீங்கன்னா 15 நிமிஷம் கணக்குக்கு வந்துடும். பெண்ணும் உச்சத்தை அடைவாள், ஆணும் உச்சத்தை அடைவாள். இதுதான் ப்ராசஸ். இப்படிதான் இருக்கும், இப்படிதான் உறவு இருக்கணும். ஆனால் ஆண்கள் இது தெரியாம என்ன பண்றாங்க, எடுத்த உடனே அவங்களோட உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுறாங்க. 5 நிமிஷத்துல அவங்க உச்சத்தை அடைஞ்சிடுறாங்க, அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுறாங்க. எந்த ஒரு ஆண் பெண்ணின் உச்சத்தை பற்றி கவலைப்படுகிறானோ, பெண்ணை திருப்திப்படுத்துறதுல அதிக கவனத்தை செலுத்துகிறானோ, பெண்ணை அதாவது உங்களோட துணை, உங்களோட மனைவி திருப்தி அடைவதை பார்த்து ரசிக்கிறானோ, அந்த ஆணைத்தான் பெண்கள் அதிகமாக விரும்புகிறார்கள். ஆனா நிறைய ஆண்கள் அப்படி செய்யறதில்ல. என்னங்க பண்றாங்க, அவங்க திருப்தி அடைஞ்சா போதும்னு நினைக்கிறாங்க. பெண்கள் திருப்தி அடையணுமா இல்லையா அப்படின்ட்டு நினைக்கிறதில்ல. அதனாலதான் பெரும்பான்மையான குடும்பங்கள்ல இந்த விவாகரத்துங்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது அவங்களோட அந்யூன்யத்துல பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது பெண்கள் சொல்ற குற்றச்சாட்டுல இதுவும் ஒன்னா இருக்கும். என்னுடைய சுய விருப்பத்தை பற்றி அவர் கவலை கொள்ள மாட்டுகிறார், அவருடைய விருப்பம் அவரோட ஆசை, அவ்வளவுதான். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து சொல்கிற இன்னொரு விஷயம், ஒரு இல்லறம் நடந்து முடிந்தவுடன் ஆண்கள் ஒன்று தூங்கிடுறாங்க, இல்லை அடுத்த வேலைக்கு பார்க்க போயிடுறாங்க. இது தவறு. இல்லறம் தொடங்குவதற்கு முன்பும் இல்லறம் முடிந்த பின்பும் ஆண்கள் அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது பேச வேண்டும், மனம் விட்டு பேசணும். இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி என்னங்க பேசலாம்? எந்த மாதிரி ஆரம்பிக்கிறது, உனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு இது பிடிக்கும், நீ இது பண்ணுவியா, எனக்கு நான் இது பண்ண, இந்த மாதிரி உங்களுக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்றது. வாக்ஷாயனரின் கூற்றுப்படி காதல் மட்டுமே ஒரு திருமண பந்தத்திற்கான ஒரு அஸ்திவாரம். காதல் தான். அவர் காமத்தை சொல்லலையே, காமத்தை சொல்லியிருக்கலாமே. நல்லா நீங்க கலவி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அவர் சொல்லவே கிடையாது. காமம் என்பது காதலை பேஸ் பண்ணி வரும். காதல் அங்க ஸ்ட்ராங்கா இருந்தா காமமும் வரும், நீண்ட கால அந்யூன்யமும் வரும். அதனால காதலை வெளிப்பட, உனக்கு பிடிக்குமா, எனக்கு இது பிடிக்கும், ஈடுபடும். இல்லறம் முடிந்த பிறகு ஆண்கள் உங்களுடைய துணையோட பேசுவதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன் முயற்சி செய்யுங்கன்னு நான் சொல்றேன்னா, ஆணோட அந்த ஒரு கலவியோட விஷயமே எப்படின்னா ராக்கெட் மாதிரி. உதாரணத்துக்கு ராக்கெட் வைக்கிறீங்க, பற்ற வைக்கிறீங்க, மேலே போகுது, வெடிக்குது, அமைதியாயிடுது. இதுதான் ஆண்களுடைய அந்த வேலை. ஈடுபடுவாங்க, உச்சத்தை அடைவாங்க, அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பேசணும்னு தோணாது, மறுபடியும் உடனே ஈடுபடவும் முடியாது. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதை பெண்கள் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். பட் இருந்தாலும் ஆண்கள் டோட்டலாக அவாய்ட் பண்ணாமல் அட்லீஸ்ட் நீங்கள் உச்சம் அடைந்த பிறகு பெண்களிடம் உங்கள் மனைவி இடத்துல கேளுங்க, திருப்தியா, உனக்கு எப்படி இருந்தது, உன்னை நான் ரொம்ப நேசிக்கிறேன், அப்படி உங்களோட காதலை வெளிப்படுத்துகிற மாதிரி. பொய்யே சொல்கிற மாதிரி இருந்தாலும் ஆண்கள் பொய்யவாவது சொல்லிடுங்க. இப்போது பெண்களுக்கிட்ட ஆண்கள் சொல்லுவாங்க, நீ வந்து சினிமா நடிகை மாதிரி இருக்கன்ட்டு. அந்த பெண்ணுக்கும் தெரியும் நாம சினிமா நடிகை மாதிரி இல்லை, இவர் ஏதோ டூப் போடுறாருன்ட்டு. பட் அதை சொல்லும்போது ஒரு ஒரு சந்தோஷம், அது ஒரு காதல் உணர்வு தானே இல்லைங்களா? அதனால அந்த அன்பை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்றீங்களோ, காதலை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்றீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுடைய அந்த தாம்பத்திய பந்தம் அதிகமாக இருக்கும். ரைட். இதெல்லாம் பெண்கள் விரும்புவது. ஆண்கள் வந்து என்ன செய்யணும்னு கேட்டா, பிளானிங். பிளான் பண்ணாம இல்லறத்துல ஈடுபடுறத தவிர்க்கணும். இது பல ஆண்கள் செய்யக்கூடிய தவறு. என்னங்க பண்றாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ஆஃபீஸ்க்கு போறாங்க, போயிட்டு வருவாங்க, வந்த உடனே ஈடுபட்டுருவாங்க. வெளியில் போயிட்டு வருவாங்க, வந்த உடனே ஈடுபட்டுருவாங்க. நேரம், காலம், இடம், பொருள் இதெல்லாம் அவங்க பெருசாக ஆராய்ச்சி பண்ணிக்க மாட்டாங்க. நாம் இதுக்கான ஃபுல் விஷயத்தையும் நான் சொல்கிறேன். எப்பயுமே விடியற்காலையில் இல்லறத்தில் ஈடுபடுவது சிறந்தது. அல்லது இரவில் ஈடுபடுற மாதிரி இருந்தால் சாப்பிட்டுட்டு 3லிருந்து 4 மணி நேரம் கழித்து ஈடுபடுறது சிறந்தது. ஒன்று, எப்பயுமே படுக்கை அறையில் நீங்கள் ஈடுபடுற மாதிரி இருந்தால் உங்களோட படுக்கை அறையில் வெளிச்சத்தை முழுவதுமாக அமர்த்தி விடலாம். அல்லது ஒரு டிம் லைட், ஒரு பிரைட் லைட் இல்லாமல் ஒரு டிம் லைட் வச்சுட்டு நீங்கள் ஈடுபடலாம். ரெண்டு. மூணாவது, குளிச்சுட்டு தான் ஈடுபடணும். எப்பயுமே குளிக்காமல் ஈடுபடாதீங்க. ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் சரி, ஈடுபட்ட பிறகும் சரி, குளிச்சுறது ரொம்ப முக்கியம். ஏன்னாங்க, ஈடுபடுறதுக்கு முன்னாடி குளிக்கிறதுங்கிறது எதுக்குன்னா, first neatness and cleanness, plus நம்மளோட உடல்ல இருந்து வெளிப்படுற அந்த ஸ்கின்னோட ஸ்மெல், தோல் வாசனைன்னு சொல்றது. இது வந்து ஆண்கள்கிட்ட இருந்து வெளிப்படுற வாசனையை பெண்களுக்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும். பெண்கள்கிட்ட இருந்து வெளிப்படுற அந்த ஸ்கின் ஸ்மெல் ஆண்களுக்கு ஒரு விதமான ஈர்ப்பினை ஏற்படுத்தும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா விலங்குகளும் சரி, மற்ற உயிரினங்களும் சரி, அதனோட துணையை நாடி செல்றதுங்கிறது வாசத்தை வச்சுதான், ஸ்மெல்லை வச்சுதான். இயற்கையாகவே ஆணினுடைய உடலிலிருந்து வெளிப்படும் அந்த ஸ்கின் ஸ்மெல்லுக்கு பெண்ணை ஈர்க்கிற சக்தியும், பெண்ணிலிருந்து வெளிப்படுற அந்த ஸ்கின் ஸ்மெல்லுக்கு ஆண்களை ஈர்க்கிற சக்தியும் இருக்கு. அதனால குளிச்சுட்டு ஈடுபடுங்க. இரவில் ஈடுபடுற மாதிரி இருந்தால் சாப்பிட்ட சாப்பாடு செரித்த பிறகு, அதாவது 3லிருந்து 4 மணி நேரம் கழிச்சுட்டு ஈடுபடலாம், சாப்பிட்ட சாப்பாடு செரித்த பிறகு. காலையில் விடியற் காலையில் ஈடுபடுற மாதிரி இருந்தால் உடல் கழிவுகளை வெளியேற்றிய பிறகு ஈடுபடுங்க. விடியற் காலைனா ஒரு 6 மணிக்குள்ளார ஈடுபட்டுக்கோங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது பேர் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறது. விடியற்கால நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றது. மும்மூர்த்திகளில் பிரம்மன் என்பவர் படைத்தல் தொழிலை செய்யக்கூடியவர், உயிர்களை படைக்கிறார். யார் மூலியமா படைக்கிறார்? மனிதர்களாகிய நம் மூலியமா படைக்கிறார், உயிரினங்கள் மூலியமா படைக்கிறார். ஏன்னா ஆணும் பெண்ணும் சேர வைக்கிறார், இனப்பெருக்கத்தை உண்டாக்குறார், உயிர்களை படைக்கிறார். ஸோ சிருஷ்டிக்கும் வேலையை மனிதர்கள் தான் செய்கிறாங்க. ப்ளஸ் அந்தந்த ஜீவராசி, இப்போ ஒரு பூனைக்குட்டி இருக்குன்னா பூனையும் பூனையும் சேர்ந்து இந்த மாதிரி அந்தந்த உயிரினங்கள் சேர்ந்து சிருஷ்டிக்கிற வேலையை செய்யுது. அதனால தான் காமம் என்பது இறைவனுக்கு புனிதமான ஒரு செயல்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த உறவு கொள்வது ஆனான சிற்பங்களை கோயிலில் வடிவமைச்சு வச்சாங்க. இது அசிங்கமல்ல, அருவருப்பல்ல, இது இறைவனுக்கு ஒப்பான ஒரு புனிதமான விஷயமாக பார்க்கப்படுகிறது அப்படின்ட்டு சொன்னாங்க. காமம் என்பது இறைவன், அதாவது கலவி, இல்லறம். அதுக்கு பேர் தான் பாருங்க இல் அறம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். இவங்க வந்து கேட்குறாங்க, என்னங்க இதை பற்றி சொல்கிறீங்க, ஆண்கள் பெண்கள் இது மாதிரி உறவு இதை பற்றி சொல்கிறீங்கன்னா, நான் வந்து யாரோ ஒரு ஆண் யாரோ ஒரு பெண்ணை பற்றி நான் சொல்லலை, கணவன் மனைவி. ஏன்னா அது இல்லறம்னாவே கணவன் மனைவிக்கு தான் பொருந்தும். ஒழுக்கமற்ற உறவில் ஈடுபடுவது என்பது வேற. ஒழுக்கமாக ஆணும் பெண்ணும் இணைவது, கணவன் மனைவி இணைவது, ஒழுக்கத்தோடு பண்பாடோடு இணைவது தான் இல் அறம். அறம்னா ஒழுக்கம்னு அர்த்தம். அந்த இல்லறம், அந்த தாம்பத்திய வாழ்க்கை ஒழுக்கமான ஒரு கலவி, அதாவது மனைவியும் கணவனும் இணையக்கூடியது. அதை பற்றி தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் இது வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஈடுபட்டா, விடியற ஹாத்தால ஈடுபட்டா இயற்கையாகவே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். ப்ளஸ் ஒன்று. ரெண்டாவது ஃப்ரெஷ்னஸ்ஸாக இருக்கும், மைண்டு டிஸ்டர்ப்டாக இருக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா மைண்டில் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காது. ரிலாக்ஸ்டாக ஈடுபடலாம், நீட்டாகவும் இருக்கும். ஓகேவா? இது பார்த்துக்கோங்க. அடுத்தது சில டெக்னிக்ஸ் பயன்படுத்தலாம். நான் பல டெக்னிக் நம்ம சேனலில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு அதெல்லாமே தெரியும். முதல்ல நீங்கள் நீண்ட நேரம் இல்லறம் வச்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா உங்களுடைய உடல் வெப்பத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பாடி ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அந்த சமயத்தில் ஈடுபடுவாங்க, அப்போ சீக்கிரமாக வெளியேறிடும். அதனால தான் நான் சொன்னேன், உடனே அவசர அவசரமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்த உடனே ஈடுபடுறது, குளிக்காமல் ஈடுபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால உடல் வெப்பம் அதிகரிப்பதே உங்களால் பார்க்க முடியும். இந்த பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆகிறதன் மூலமாக உங்களுக்கு பல்வேறு பிரச்சனை வரும். அதில் ஒன்று தான் சீக்கிரமாக வெளியேறுறது. அதனால் பாடி ஹீட்டை எப்படிலாம் டெம்பரேச்சரை சமநிலைக்கு கொண்டு வரணும்னு தான் பார்க்கணும். சுத்தமாக லோவுக்கும் போகக்கூடாது, ஏன்னா காமத்திற்கு கொஞ்சம் வெப்பமும் தேவை. அதனால் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா விளக்கெண்ணெய் இருக்குல்ல, ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவோம் இதை, கொட்டமுத்து எண்ணெய்னு இதை சொல்லுவோம். ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு பெயர். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு அரும் மருந்து. இந்த எண்ணெயுடைய அந்த தன்மையை பாருங்க, கெட்டியாக இருக்கும். இப்படி மேலே எடுத்து ட்ராப் ஊற்றுனீங்கன்னா ஆணுடைய திறமை மாதிரியே இருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்கும். இது ஆணுக்கு அந்த சமாச்சாரத்துக்கு ரொம்ப பயன்படும். அது மட்டும் இல்லாமல் உடல் சூடு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே விளக்கெண்ணெயை நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த காலத்தில் பாட்டிமார்கள் சொல்லுவாங்க, எனக்கு உடம்பு சூடாயிடுச்சிங்க அப்படிம்பாங்க. உடம்பு சூடாயிடுச்சா, ஓகே, கொஞ்சமாக விளக்கெண்ணெய் எடுத்துக்கோ, தொப்புளில் வச்சுக்கோ, உச்சந்தலையில் வச்சுக்கோ, கட்டை விரலில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு பாடி ஹீட்டு கம்மியாயிடும். அதனால் அதீத உடல் சூடை நீங்கள் குறைச்சிங்கனாவே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். ஒன்று, ஒரு ட்ராப் எடுத்து உறவு வச்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆண்கள் ஒரு ட்ராப் விளக்கெண்ணெய் எடுத்து உச்சந்தலையில் ஒரு சொட்டு வச்சுக்கலாம். இல்லைங்க அப்படின்னா அல்லது உங்களோட தொப்புள்ள ஒரு சொட்டு வச்சுக்கலாம். இல்லைங்க அப்படின்னா அல்லது உங்கள் கால் கட்டை விரலில் ஒவ்வொரு ட்ராப் வச்சுக்கலாம். இந்த மூணுலையும் வைக்க வேண்டாம், ரொம்ப கூலிங் ஆகிடும். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ட்ராப். சில பேர் சொல்லுவாங்க, ஒரு ட்ராப் வச்சாவே நம்மளுக்கு கூலிங் ஆகிடுமாங்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படிம்பாங்க. நிச்சயமாக கூலிங் ஆகும். ஒரு ட்ராப்பில் அவ்வளவு சக்திகள் இருக்குது. ஏன்னா தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் எண்ணெய் மாதிரி அள்ளி பூசிக்குவாங்க. அப்படிலாம் பூசவே கூடாது, ரொம்ப உடம்பு கூலிங் ஆகிடும். சளி, தலைவலி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்துடும். அதனால் ஒரு ட்ராப்னா ஒரு ட்ராப் தான், சரிங்களா? அதே மாதிரி ஆண்கள் இந்த நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு சில டெக்னிக்ஸை யூஸ் பண்ணாங்க. அதை நான் என்ன நான் சொல்கிறேன், இதெல்லாம் சில குறிப்புகள்லேருந்து எடுக்கப்பட்டது. சில கலவி மருத்துவர்கள் சொல்லக்கூடிய, எக்ஸ்பர்ட் சொல்லக்கூடிய சில விஷயத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது பேர் என்னன்னா லயன் டெக்னிக் அப்படின்ட்டு இதனோட பேர். லயன்னா என்னங்க? சிங்கம். இந்த சிங்கம் என்னங்க பண்ணும்? உருமும். சிங்கம்னாவே ஞாபகத்துக்கு வருது உருமல். இந்த உருமல் டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தணும் ஆண்கள். உறவு தொடங்கியவுடன், அதாவது கலவையில் நீங்கள் ஈடுபட்டு இருக்கும்போது, அதாவது அந்த உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டு இருக்கும். ஏன்னா ஃபோர்ப்ளேயில் இதை அப்ளை பண்ண முடியாது. உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடும் பொழுது உருமல் சத்தம், ஒரு விதமான உருமல் சத்தத்தை நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே ஈடுபடுங்க. இதனால் என்ன ஆகும்னா உங்களுடைய கவனம் கொஞ்சம் மட்டுப்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் அதீத உணர்வு, ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு உணர்வில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அதீத அந்த காம உணர்வு கொஞ்சம் தணிக்கப்பட்டு குறைக்கப்பட்டு நீங்கள் வந்து நீண்ட நேரம் ரிலாக்ஸ்டு மைண்டாக அதே நேரத்தில் நீண்ட நேரமும் ஈடுபடுறதுக்கு இந்த ஒரு டெக்னிக் பயன்படும். உருமல், அதாவது லயன் டெக்னிக் அப்படின்னுட்டு இதனோட பேருங்க. ஸோ அதை கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதை ஆண்கள் உபயோகப்படுத்தலாம். இதோட சேர்த்து ப்ரீத்திங் டெக்னிக்னு இதுக்கு பேருங்க. அது என்ன ப்ரீத் டெக்னிக்னா, சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது மூலமாகவும் உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். நாம் என்ன பண்ணுறோன்னா சுவாசத்தை மூக்குல சுவாசிக்கிறோம், சில நேரங்களில் தோள்பட்டையிலேருந்து நெஞ்சிலேருந்து சுவாசிப்போம், இந்த மாதிரி தான் சுவாசிக்கிறோம். பட் வயிற்றுல இருந்து சுவாசிக்கணும். உங்களுடைய வயிறை நல்லா நல்லா மூச்சு இழுக்கும்போது உள்ளே போகணும், மூச்சை வெளியே விடும்போது வயிறு வெளியே வரும். அப்படி உங்களோட சுவாசம், அதுதான் ஆழ்ந்த சுவாசம்னு சொல்கிறோம். நெஞ்சிலிருந்து சுவாசிக்கிறது ஆழ்ந்த சுவாசம். சில பேர் நெஞ்சிலேருந்து கூட சுவாசிக்கணும், மூக்கிலேருந்து சுவாசி சாதாரணமாக அந்த மாதிரி விடுவாங்க. அப்படி கிடையாது. வயிற்றுல இருந்து சுவாசி, அதான் ஆழ்ந்த சுவாசம்னு சொல்கிறது. இப்படி ஆழமாக சுவாசத்தை உள்ள இழுத்து வெளியே விடுற இந்த டெக்னிக், இதை பயன்படுத்துறதன் மூலமாகவும் உங்களால் இந்த மாதிரி சுவாசத்தை வந்து ஒரு ரேஷியோவில் வச்சுக்கிட்டே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாலும் உங்களோட இல்லற நேரம் கூடும், நீண்ட நேரம் உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியும். சரிங்களா? இதெல்லாம் சில டெக்னிக், ப்ரீத்திங் டெக்னிக்னு இதுக்கு பேருங்க. இதையும் ஆண்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே ஒர்க் அவுட் ஆனாலும் உங்களுக்கு இன்னொரு மெயினான ஒரு விஷயம் தேவை. என்னன்னா, என்னால் முடியும், என்னால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த டெக்னிக் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். பல ஆண்கள் எல்லாமே செய்வாங்க, ஆனால் என்னால் முடியாதுங்கிற ஒரு மைண்ட்லேயே இருப்பாங்க. அப்போது ஒர்க் அவுட் ஆகாது. அதனால் முடியுங்கிற மைண்டில் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். அதுக்கு இந்த டெக்னிக்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Bye friends.